எதிரிக்கும் உதவி செய், பிறர் துன்பங்களை உன் துன்பமாக நினை. நாமெல்லாம் உருவத்தால் வெவ்வேறானவர்கள், ஆனால் உள்ளத்தால் அனைவரும் ஒன்றே. கடவுளை வெளியே தேடாதே, உனக்குள் இருக்கிறார். ஆசையை விடு, அள்ளிக்கொடு, ஆண்டவன் உன் பக்கம், அதனால் வருமடா மாற்றம் என்று சொல்பவர்தான் நம்முடைய ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் துகுத்து வந்தும் எல்லார் தலை. கிடைத்ததை பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்ற வேண்டும். அது தர்மத்திலேயே பெரிய தர்மம், அதாவது அறத்திலேயே பெரிய அறமாகும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய், எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு? எதை நீ படைத்திருந்தாய் அது வீணாவதற்கு? எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எதை கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்ற ஒருவருடையதாகிறது, மற்றொரு நாள் அது வேறு ஒருவருடையதாகும். இதுவே உலக நியதி, எனது படைப்பின் சாராம்சமாகும் என்று கீதாச்சாரத்தில் கண்ணன் கிருஷ்ணன் கூறியிருப்பார். அதுபோலதான் நம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் அந்த ராயபுரத்து பகுதியிலிருந்து இந்த திரைப்பட கோடம்பாக்கத்திலிருந்து அவர் கோலச்சு கொண்டிருக்கின்ற நாட்களிலும் அவர் சம்பாதித்த பணமும் கொடுக்கிற காசும் செல்வமும் அள்ளி கொடுப்பது எல்லாமே நாம் எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்கு என்கிற அந்த எண்ணத்தில் தான். இன்னும் சொல்லப்போனால் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாரை போல ஏழைகளின் இன்னல்களில் என்றென்றும் பங்கெடுப்பவர். ஆம், அறுபத்தி ரெண்டு ஆதரவற்ற குழந்தைகளை தனது சொந்த இடத்தில் தங்க வைத்து படிக்க வைத்து வாழ வைத்தவர். மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படுத்துபவர். திருநங்கைகளை காஞ்சனா படத்தின் மூலம் மிக கௌரவப்படுத்தியவர். தற்பொழுது அதே திருநங்கைகளுக்கு சென்னை மேவளூர் குப்பம் பகுதியில் பல கோடி ரூபாயில் தன் சொந்த இடத்தில் வீடுகளை கட்டி கொடுத்திருப்பவர். நூற்றி இருபது குழந்தைகளின் இதய அறுவை சிகிச்சை செய்து உயிரை காப்பாற்றியவர். அறம் செய்ய விரும்பு என ஆனந்த விகடன் மூலம் அள்ளி கொடுத்தவர். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஒரு கோடி செலவு செய்து ஆதரித்தவர். கேரள வெள்ளத்திற்கு ஒரு கோடி போய் கொடுத்து சேட்டன்களின் வீட்டு துயரத்தை தனதாக்கி கொண்டவர். கஜா புயலில் டெல்டா பகுதி ஏழைகளுக்கு நூறு வீடுகள் கட்டி கொடுத்தவர். கொரோனா ஊரடங்கில் நான்கு கோடிகளை அள்ளி கொடுத்தவர். பிரதமர் நிவாரண நிதிக்கு ஐம்பது லட்சம் ரூபாயும், அம்மா உணவகங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாயும், தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாயும், நடன கலைஞர் சங்கத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாயும், தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயும், தமிழ்நாடு விநியோகஸ்தர் சங்க அறக்கட்டளைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாயும், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயும், ராயபுரம் பகுதி ஏழைகளுக்காக எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாயும், தமது தாய் சேலை சேவை அமைப்பின் மூலம் அரிசி மற்றும் மளிகை ஏற்பாடுகளை கணக்கற்ற நிவாரணமும் இதற்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல குப்பைக்காரங்க என மேட்டுக்குடிகளை கொச்சப்படுத்தப்படுகின்ற மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தஞ்சு தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களது வங்கி கணக்கிற்கு நேரடியாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை வாரி வழங்கிய வள்ளல் சேவைச்செம்மல் நாம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இது எத்தனை பேர் இன்னும் ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? அந்த பலனடைந்தவர் ஞாபகம் வைத்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் எவ்வளவோ செய்தார், அவர் யாருக்கும் இதை கொடுத்தேன் என்று சொல்வதில்லை. அதுபோலதான் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் யாருக்கு இதை செஞ்சு இவருக்கு பத்து லட்சம் கொடுத்து அவருக்கு அத்தனை லட்சம் அவர் சொல்வதில்லை. ஆனால் அதை பலனடைந்தவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வள்ளல் குணம் அந்த அளவுக்கு அவரிடம் இருக்கிறது. உழைத்த கூலியை கொடுப்பதற்கே கணக்கு பார்க்கும் கஞ்சத்தனம் செய்யும் கருப்பு மனம் படைத்தவர் வாழ்க்கையில் இன்றைய சூழ்நிலையில் தனது உழைப்பின் மூலம் வியர்வை சிந்தி சம்பாதித்த பணத்தை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பல ஏழைகளுக்கு விளிம்புநிலை மக்களுக்கு அள்ளி அள்ளி வழங்கிடும் இந்த வாழும் எம்ஜிஆரை நாம் வாழ்த்த வேண்டாமா? அவர் தனக்காக மட்டும் சிந்திப்பவர் அல்ல, இந்த சமூகத்துக்காக சிந்திப்பவர். அதை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த உலகத்தில் தாய் என்பவள் மிகவும் உன்னதமானவள். அந்த தாய்க்கு முத முதலில் கோயில் கட்டியவர் நம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர். எத்தனை தாய்கள் இந்த மாதிரி அனாதையாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். எத்தனை தாய்கள் முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு பிள்ளைகள் அமெரிக்காவுக்கோ வெளிநாடுகளுக்கோ போகிறார்கள். இங்கிருந்து கூட வாழ்கிறார். அமெரிக்கா போய் சென்று வாழ்வை கூட ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளலாம். இங்கேயே வாழ்பவர்கள் என்ன சொல்வது? தாயை மறந்து இருப்பவர்களை. தாய் இது வெறும் சொல்லல்ல, அது ஒரு தெய்வ மந்திரம். இல்லை இல்லை, அதுதான் தெய்வமே. இந்த பூ உலகில் உயிருள்ள அனைத்து ஜீவன்களுக்கும் தாய் எனும் அந்த அற்புத தெய்வம் நிச்சயமாய் உண்டு. தாய் மொழி, தாய் பூமி, தாய் மண், தாய் நாடு என அனைத்திலும் தாய் இருக்கிறது. ஆனால் சில கல்மணம் படைத்தோர் வீடுகளில் அந்த தாய் இல்லை. அனாதை இல்லங்களில், சாலை ஓரங்களில், குப்பை மேடுகளில் குற்றுயிரும் கொலைப்பட்டினுமாய் கிடைக்கிறார்கள். நாம் குழந்தையே இருக்கும்போது நாம் பேசத் தொடங்கும் முன்பே நாளெல்லாம் நம்மிடம் கொஞ்சி பேசி வளர்த்த தாயிடம் இன்று ஒரு வார்த்தை கூட பேசாமல் புறக்கணிப்பது எவ்வளவு பெரிய கொடுமை. நம்மை பார்த்து பத்து மாதம் கருவிலை சுமந்து ஈன்றெடுத்து தனது ரத்தத்தையே பாலாக்கி ஊட்டி வளர்த்த தாயை பரிதவிக்க விடுவது பெரும் குற்றம் அல்லவா? அதை பலர் செய்து கொண்டு வருகிறார் அல்லவா? தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை என நம் முன்னோர்கள் சொன்னதை சில மூடர்கள் பின்பற்றவில்லையே. பெற்றோரை அனாதைகளை தவிக்க விடுவது கொலை குற்றத்தை விட கொடூரமான குற்றம் என்பது பலருக்கு ஏனோ இன்னும் புரியவே இல்லை. இந்த உலகத்தில் பறவைகள், விலங்குகள், பயிர் தாவரங்கள், பெருமரங்கள், கொடிய நோய் நொடிகள் என பலவற்றுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற பலவித அமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் ஈன்றெடுத்த தெய்வங்களை அவர்களின் இறுதி காலம் வரை கண்கலங்காமல் வைத்து காப்பாற்றிட வேண்டும் என்கிற அக்கறையை பற்றி விழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்திட நம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன் தொடங்கிய புதிய முயற்சியானதுதான் விழிப்புணர்வு சேவை மையம்தான் தாய் எனும் பெயரால் தொடங்கினார் தொடங்கினார் தொடர்ந்து நடத்தி வருகிறார். இப்பொழுது அன்னதானமாக வளர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார் தாயின் பெயரில். ஒரு தாய்க்கு சோறு போடாத இந்த உலகத்தில் தன் தாய் பெயரில் பல தாய்களுக்கு சோறு போட்டு கொண்டிருக்கிறார்.
எப்படி எனில், பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு உடல் ஊனமுற்றவர்களுக்காக தான் குடியிருந்த தனது வீட்டையே தானமாக கொடுத்து நாம் அனைவரும் ஊனமுற்றவர்களுக்கு உதவிட வேண்டும் என்கிற விழிப்புணர்வை எப்படி ஏற்படுத்தினாரோ, கல்வியின் முக்கியத்துவத்திற்கு பல ஏழை குழந்தைகளை படிக்க வைத்து எப்படி கல்வி விழிப்புணர்வை நமக்கு ஏற்படுத்தினாரோ, ஆனந்த விகடன் பத்திரிகை மூலம் ஒரு கோடி ரூபாயை நூறு சமூக செயற்பாட்டாளர்களுக்கு கொடுத்து சமுதாய பணிக்கு அறம் செய்ய விரும்பு என எப்படி விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரோ, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஒப்புக்காக இல்லாமல் உண்மையாகவே கலந்து கொண்டதோடல்லாமல் அப்போராட்டத்தில் ரயில் கூரையில் மீறி மின்சாரம் பாய்ந்து இறந்து போன சேலம் இளைஞர் குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாயில் புது வீடு கட்டி கொடுத்து உரிமைக்கு பொது சேவைக்கும் எப்படி நம்மை விழிப்புணர்வு ஏற்படுத்தினாரோ, அதே போல கடன் பிரச்சனையில் தற்கொலை செய்து கொண்ட இருபத்தைந்து விவசாயிகளின் குடும்பத்திற்கு தலா ஒரு பசுவும் கன்றும் கூடவே இருபத்தைந்தாயிரம் கையில் பணமும் சேர்த்து கொடுத்து விவசாயிகளை காப்பாற்றும் விழிப்புணர்வு நமக்கு எப்படி ஏற்படுத்தினாரோ, அனைவரின் ஆதரவோடு இதுவரை நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட ஏழை குழந்தைகளுக்கு இதை அறுவை சிகிச்சை செய்து உயிர்காக்க மருத்துவ உதவியை பற்றி எப்படி நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரோ, கேரள வெள்ளத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்து அதை பக்கத்து மாநிலமாக பார்க்கால் நாம் சகோதர மாநிலமாக பார்க்க வேண்டும் என்கிற விழிப்புணர்வை எப்படி நமக்கு ஏற்படுத்தினாரோ, சென்னை வெள்ளம், கஜா புயல் சேதம் என இயற்கை பேரிடர் எங்கே நிகழ்ந்தாலும் அங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோடிகள் பணமாக கொடுத்தும் நிவாரணை பல உல உதவிகள் செய்தும் எப்படி நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரோ, அதே போல விவசாயிகளுக்கு ஒரே நேரத்தில் பத்து டிராக்டர்களை வழங்கி ஒரு ஊருக்கு சென்று ஒவ்வொரு மாவட்டத்த மாவட்ட தலைவர்களும் கொடுத்து உதவினாரே, அந்த விழிப்புணர்வு எப்படி? அதே மாதிரி இன்று அன்னதானம் செய்து கொண்டு வருகிறாரே. நாம் எல்லோருமே தானம் செய்கிறோம், ஆனால் அன்னதானம் என்பது எவ்வளவு முக்கியமான, பசியில் யாரும் வாடிடக்கூடாது. பாரதியார் சொன்ன மாதிரி இன்றைக்கு ஒவ்வொரு ஏழைகளுக்கும் வந்து உணவளித்து கொண்டிருக்கிறாரே. உலகத்திலே முத முதலில் பெற்ற தாய்க்கு கோயில் கட்டி வாழும்போதே வரலாறாக இருக்க வேண்டும் என பிள்ளைகளுக்கு எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தினாரோ, அப்படியே அதே மாதிரியே அதே சமூக அக்கறையோடு நம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் தாய் தந்தையரை காக்க தாய் எனும் ஒரு விழிப்புணர்வு இயக்கத்தை தொடங்கினார், தொடர்ந்து நடத்தி வருகிறார். அந்த தாயின் பெயரில் இப்பொழுது அன்னதானம் வழங்குகிறார். எதை பற்றியும் சிந்திக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த சமூகத்துக்கு என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், அது ஏழைகளுக்கு எப்படி போய் சேரும் என்பதை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் அக்டோபர் இருபத்தொன்பது அன்று அவருக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் அது அனைவருக்கும் சிறந்த நாள், ஏழைகளுக்கு சிறந்த நாள், விளிம்பு நிலை மக்களுக்கு சிறந்த நாள். அவரால் பலன் பெற்றவர்கள் ஒவ்வொருவரும் அவரை வாழ்த்த வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை.